ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாளைக்கு வைகுண்ட ஏகாதசிங்கிறனால இன்றைக்கி சாயந்தரம் கோயில் டெக்கரேஷன்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு போனேன். போனப்போ தெரிஞ்ச ஒரு லேடி வந்தாங்க. ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும். அவங்க பொண்ணு வந்து வேலை பார்க்குது, கல்யாணம் ஆகாத பொண்ணு. பையன் வேலை பார்க்குறான். வீட்டுக்காரர் வந்து ரிட்டையர் ஆகிட்டாருன்னு சொன்னாப்புல. ஏதோ இந்த ஆர்மிலேயோ நேவிலேயோ குறைச்ச வயசில் ரிட்டைர்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டாப்புல போல இருக்குது. அந்த பொண்ணு வந்து கோயிலுக்கு வந்தோடனே காலையில் வந்து ஊஞ்சல் சேவை பண்ணாங்க போல இருக்குது. அப்போ அனௌன்ஸ் பண்ணாங்களாம், நாளைக்கு காலையில் வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு பால், தயிர், அப்புறம் வந்து வெ சர்க்கரை, தேன் இதெல்லாம் சாமிக்கு சமர்ப்பிக்கிறவங்க சமர்ப்பிச்சிங்கன்னா காலையில் அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவோன்னு சொன்னாங்களாம். அதனால் இந்த பொண்ணு வந்து அது வாங்கி கொடுக்கறதுக்கு தான் வந்தேன்னு சொன்னாப்புல. வந்தப்போ என்ன பண்ணால், அந்த கோயிலில் இருக்க அர்ச்சகருக்கு வந்து வந்து உக்காந்துட்டு இந்த அவள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணாப்புல. பொண்ணு ஃபோன் எடுக்கலை. பையனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஐயங்கார் கோயிலில் இருக்க அர்ச்சகருக்கு வந்து ஒரு நூறுரூபா பணம் போடு, நான் அவர்கிட்டேருந்து பணம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. என்ன அவர்கிட்ட பணம் போட்டோடனே அவர் என்ன சொல்கிறது, என் கையில் எப்போவுமே நூறுரூவா இருக்காது இல்லைம்மா, அக்கௌண்ட்டில் பணம் போட்டேன்னா நான் எப்படி எடுக்க முடியாதுல்ல, இப்போ நான் எடுத்து உங்கள் பணமாக நான் எப்படி கொடுக்குறதுன்னு கேட்டார். அப்புறம் யார்கிட்டயோ வாங்கி அந்த நூறுரூவாயை அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க. அப்புறம் பழக்கமாக ரெகுலராக வர லேடிஸுன்னா கொஞ்சம் அப்படிங்கிறனால அந்த அர்ச்சகர் வந்து வாங்கி நூறுரூபா வாங்கி யார்கிட்டயோ கொடுத்துட்டாரு, அவங்க பணம் போட்டதுனால. இதில் என்ன ஒரு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த லேடி வந்து வந்து வச்சுருக்க செல்ஃபோன் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கும் அந்த மாதிரி செல்ஃபோனு. ஒரு ஐயாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு ஒரு நல்ல செல்ஃபோனும் அவங்க வீட்டுக்காரரும் அந்த பொண்ணும் பையனும் நல்ல வேலையில் இருக்கவங்க வாங்கி கொடுக்கல. அதோடு இல்லாமல் கையில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஆயிரரூவா செலவுக்கு வச்சிக்கமான்னு யாரும் கொடுக்கல. வந்து வீட்டில் இருக்க ஒய்ஃப் தானே, சமைச்சு போட்டு வீட்டில் கிடக்குறது தானே, இவளுக்கு என்ன செலவு இருக்க போகுது அப்படின்ற தாட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இருக்கா, இல்லாட்டி அது மாதிரி கொடுக்கணுன்றது தெரியலையா நம்மளுக்கு தெரியல. எனக்கு அது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்தது. மூணு பேர் வேலை பார்க்குறாங்க அந்த வீட்டிலங்கும்போது அந்த பொண்ணு கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவுக்கு வச்சுக்கோன்னு ஏன் யாரும் கொடுக்கல அப்படின்ற ஒரு தாட்டு வந்துச்சு. இதை பேர் இதை மாதிரி எத்தனை பேர் இது இந்தியாவில் பெண்கள் இருக்காங்கன்னு தெரில. கொஞ்சம் நீங்கள் ஒரு வளர்ந்த குழந்தைகள் இருந்தீங்கன்னா வந்து அப்பா செய்யணும்னு எதிர்பார்க்காம நீங்கள் கொஞ்சம் அம்மாவோட இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நீங்கள் உங்களால் சம்பாதிக்க முடியுங்கும்போது அம்மா செலவுக்கு ஒரு ஐநூறுரூவா வச்சுக்கோ, ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா வச்சுக்கோன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படும் அந்த தாய் மனசு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்க. தயவுசெய்து அதை செய்யுங்க. குழந்தைகள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.